அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போகிறேன். பசி தாங்க முடியாத ரெண்டு எலிங்க அதுங்க ஒளிஞ்சிருந்த வீட்டோட சமையல் அறைக்குள்ளே போச்சிங்களாம். அங்கே ஒரு பெரிய பானை ஃபுல்லாக பால் இருக்கிறத அந்த எலிங்க ரெண்டும் பார்த்துச்சிங்களாம். ஆனால் அது ஒரு உயரமான பானையா. இதனால் பாலை குடிக்க முடியாமல் ரெண்டு எலியும் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்துச்சாம். ரெண்டு எலியும் ஒரு முடிவுக்கு வந்துச்சாம். ஒரு எலி மேலே இன்னொரு எலி ஏறி பாலை குடிக்கணும், அதுக்கப்புறம் கீழே இருக்க எலி மேலே ஏறி பால் குடிக்கலாம் அப்படின்னு. அதுபடி மேலே உள்ள எலி பால் குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது கீழே இருந்த எலி கத்துச்சான், போதும் நான் பால் குடிக்கணும் அப்படின்னு. கீழே இருந்த எலி போட்ட சத்தத்தினால பயந்து மேலே இருந்த எலி அந்த பால் பானைக்குள்ளே விழுந்துருச்சான். இதை பார்த்த கீழே இருந்த எலி, நல்லது, இனி எனக்கு தான் எல்லா பாலும் அப்படின்னு நினச்சிதான். அதுக்கப்புறம் அந்த பானையை சுற்றி சுற்றி வந்துச்சான். ஆனால் அந்த எலியால் மேலே ஏற முடியலையாம். கடைசியில் பசி தாங்காம அந்த எலியும் செத்து போயிடுச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. சில நேரத்தில் துன்பத்திலிருந்து விடுதலை அடைய மற்றவங்களுடைய ஒத்துழைப்பும் நமக்கு தேவைப்படும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். நன்றி.